Hi friends, welcome to my channel. சிவன் பிட்டுக்கு மண் சுமந்த கதை பற்றிய தலைப்பில் ஒரு சிறுகதை, அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானோட 63 திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று. ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தில் இந்த திருவிளையாடல் மதுரை மாநகரம் தோறும் நடைபெறும். அப்படிப்பட்ட திருவிளையாடலை பற்றி நான் சில வரிகள் உங்களுக்கு தந்திருக்கேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க பார்க்கலாம். நிகழ்வு 1. மதுரை மாநகரில் வந்தி எனும் மூதாட்டி பிட்டு விற்று வாழ்ந்து வந்தார். பிட்டினை செய்ததும் காலையில் சிவபெருமானிடம் படைத்து அடியார்களுக்கு தானம் செய்த பின்னரே வியாபாரம் செய்ய தொடங்குவார். சிவபெருமானிடம் அளவிலா பற்றினை கொண்டவர். யாரும் இல்லாத அனாதையும் ஆவார் அந்த மூதாட்டி. நிகழ்வு 2. மதுரையை அதிவீரவர்ம பாண்டியன் ஆண்டு வந்தார். அப்பொழுது வைகை ஆற்றில் அளவுக்கு மீறிய வெள்ளம் பெருக்கெடுத்தது. அந்த வெள்ளத்தை அடைப்பதற்காக மன்னன் வீட்டுக்கு ஒருவர் வர வேண்டும் என்று கண்காணிப்பாளரிடம் சொல்லி ஆணையிட்டான். அதன்படி மக்களும் வீட்டுக்கு ஒருவராக வந்தனர். செல்வந்தர்கள் கூலிக்கு ஆள் வைத்து செய்தனர். நிகழ்வு 3. வந்தி மூதாட்டி வேலையும் செய்ய முடியாது. அவருக்கு கூலி கொடுத்து ஆள் ரெடி பண்ணும் அளவுக்கு அவங்களுக்கு வசதியும் இல்லை. அரசனின் ஆணைக்கேற்ப தம்மால் செய்ய முடியாமல் சிவபெருமானிடம் அழுது முறையிட்டார். சிவபெருமானின் மூதாட்டியின் குரலுக்கு இணங்கி மண் கூடையுடன் வாலிப வடிவில் உருவெடுத்து தெருவோரம் கூலியோ கூலி, கூலியோ கூலி என்று கூச்சலிட்டு வந்தார். மூதாட்டிக்கோ அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தார். நிகழ்வு 4. வாலிபனை பார்த்ததுமே மூதாட்டி, கூலி தரும் அளவிற்கு என்னிடம் வசதி இல்லை, விற்கும் பிட்டின் உதிரும் பிட்டுகளை தருகிறேன், அதை உண்டுவிட்டு எனக்கு வேலை செய்து தருவாயா என்று கேட்டார். அதற்கு அந்த வாலிபனும் சம்மதித்தார். உதிர்ந்த பிட்டுகளை உண்டுவிட்டு ஆற்றங்கரை சென்றார். ஒவ்வொருவரும் மண் சுமந்தும் வைக்கோல்களை திரியாக திரித்து வைத்தும் மரங்களை போட்டும் அடைத்தனர். ஆனால் வாலிபனோ வேலை செய்யாமல் வேலை செய்வது போல் பாவனை காட்டி உடலில் மண்ணை அப்பிக்கொண்டு விளையாடி கொண்டு இருந்தார். பின் ஒவ்வொருவரிடமும் நகைச்சுவை பேசி விளையாடினார். சிறிது நேரம் உறங்கினான். கண்காணிப்பாளர் வந்து பார்வையிட்டார். பார்வையிட்ட பொழுது எல்லாருடைய வேலையிலும் சரியாக இருந்தது. ஆனால் வந்தி மூதாட்டியின் வேலை மட்டும் சரிவர செய்யாமல் இருந்தது. அதனால் கண்காணிப்பாளரும் அரசனிடம் ஆணையிட்டார்.
அரசனும் அவ்விடம் சென்று கண்காணித்து தன்னுடைய பிரம்பால் வாலிபனை அடித்தார். அடித்ததுமே அரசன் மட்டுமில்லாமல் ஈரேழு உலகில் வாழும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அந்த அடி விழுந்தது. அதை பார்த்ததுமே மன்னன் ஆச்சரியப்பட்டான். ஆனால் வாலிபனோ ஒரு கூடை மண்ணை மட்டும் அள்ளி அந்த வெள்ளம் செல்லும் இடத்தில் போட்டார். போட்டதுமே அந்த வெள்ளம் வருவது நின்றுவிட்டது. அதை பார்த்தது மிகவும் ஆச்சரியமடைந்த மன்னன் வாலிபனை பார்த்து ஆச்சரியமடைந்தார். வாலிபனை பார்க்கையில் வாலிபன் காணாமல் போனதை பார்த்து மிகவும் வியப்படைந்தார். அதனால் வந்தி மூதாட்டியை பார்க்க செல்லலாம் என புறப்படும் பொழுது வந்தி மூதாட்டி மேலோகத்தில் சிவகணங்கள் புஷ்ப பல்லாக்கில் அழைத்துச் செல்வதை பார்த்து மிகவும் வியந்தார். மன்னன் பிட்டு விற்ற மூதாட்டியை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். அரச பதவியும் வசதிகள் எல்லாம் இருந்தும் என்னால் சிவபெருமானை அடைய முடியவில்லையே என்று சிவபெருமானிடம் முறையிட்டார். அப்பொழுது அசுர ஒளி ஒலித்தது. மன்னனே, உன்னின் செல்வங்கள் எல்லாமே தர்மத்தில் வந்தது. அதை நான் ஏற்றுக்கொள்வேன். உன்னையும் நான் என் அடியனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார். இதுவே பிட்டுக்கு சிவபெருமான் மண் சுமந்த கதையாக உருவானது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதை பிடித்ததால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் SELVI ALAGESH.